பிள்ளையார்பட்டி நாடி ஜோதிடம். ஜாதகம் இல்லாமல் தலையெழுத்தை கூறும் அருள்வாக்கு சித்தர் மலேசியா புகழ் ஸ்ரீ ஸ்ரீ கௌரி சங்கர் சுவாமிகள். இங்க கல்வி, திருமணம், அரசு வேலை, குடும்ப ஒற்றுமை, தொழில் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், வீடு மனை வாங்குதல், சொத்து பிரச்சனை, செல்வ செழிப்பு மற்றும் தீராத வழக்குகள் போன்ற அனைத்திலும் நல்வாழ்வு பெற நேரிலும் தொலைபேசி மூலமாகவும் உடனடி தீர்வு காணப்படும். மேலும் ஜாதகம் எழுதி தரப்படும். முன்பதிவிற்கு eight four three eight four two three seven double three nine zero eight zero eight seven four six one two. தொழில் வியாபாரம் சிறப்படைய அச்சரம் எழுதி தரப்படும். இடம் நம்பர் பனிரெண்டு, குறிஞ்சி நகர், இந்திரா பிரியதர்ஷினி சொசைட்டி ஃபர்னிச்சர் கடை அருகில், பள்ளிப்பாளையம் ரோடு, குப்பாண்டபாளையம், குமாரபாளையம். ஸ்ரீ ஸ்ரீ கௌரிசங்கர் சுவாமிகள் மனநலவள அறக்கட்டளை, நம்பர் நூத்தி பதினேழு பார் எட்டு, மாருதி நகர், வடக்கு திண்டல், ஈரோடு.